ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது, மாதங்களில் மார்கழி ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமாக வரக்கூடிய மாதங்களில் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதும் ரொம்பவே விசேஷமானது தான். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏகாதசி விரதம் இருந்தாலே தெரியும் நமக்கு அளவில்லாத நன்மைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா கிருஷ்ணனுக்கு ரொம்பவே விருப்பமான ஒரு மாதம்னா அது இந்த மார்கழி மாதம்தான். அது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசிகளில் விரதம் மட்டுமே இருப்பாங்க. ஆனால் மார்கழியில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வு வைணவ தலங்களில் ரொம்பவே சிறப்பாக வந்து நடைபெறும். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ 2025ஆம் ஆண்டினுடைய வைகுண்ட ஏகாதசியானது எப்போ வருது, எந்த நாளில் வருது, இந்த வைகுண்ட ஏகாதசியில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றின சிறப்பான தகவல்களையும், இந்த ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, குறிப்பாக ரிஷபராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். அனைத்து விதமான விரதங்களை காட்டிலும் ரொம்பவே உயர்வான ஒரு விரதமாக பார்க்கப்படக்கூடியதுன்னா அது ஏகாதசி விரதம் மட்டும்தாங்க. பெருமாளுடைய அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில தான் வந்து நிறைவு செய்யணும். ஸோ இந்த விரதம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக்க முடியும். மேலும் நமக்கு மோட்சத்தை தரக்கூடிய விரதம் அப்படின்னு இந்த ஏகாதசி விரதத்தை தான் வந்து சொல்லுவாங்க. அனைவருக்கும் தெரிந்த எந்த ஒரு விஷயம், ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டும் கிடையாதுங்க. வாழக்கூடிய நாட்களிலே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை எல்லாம் தரக்கூடிய இந்த விரதம் ஏகாதசி விரதம் தான். ஸோ இந்த ஏகாதசி விரதம் இருப்பதால் நம்முடைய துன்பங்கள் தீர்ந்து வெற்றிகளானது நமக்கு கிடைக்கும். மேலும் செல்வம் சேரும், நோய்கள் நீங்கும். இது போல் என்ன பிரச்சனைகளோடு நீங்கள் இருக்கீங்களோ அது எல்லாம் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஏகாதசியில் விரதம் இருக்கலாம். ஏகாதசியில் விரதம் இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல முறைகள் காணப்பட்டாலுமே கூட எளிமையாக நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதை பற்றியெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோக்கு இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வு பார்த்திங்கன்னா ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. அதே நேரம் யாரெல்லாம் இந்த மார்கழியில் திருப்பதி சென்று வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வருடத்தில் வரக்கூடிய திதிகளில் ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதாவது மாதம் மாதம் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு 2 முறை வரக்கூடிய திதி. வருடத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா 24 இல்லைன்னா 25 தடவை ஏகாதசி திதி வரும். எல்லா திதிகளிலும் நீங்கள் விரதங்களை வந்து கடைபிடிக்க முடியல அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. குறிப்பிட்ட ஒரு சில நாட்களில் வரக்கூடிய விரதங்களை மட்டுமாவது கண்டிப்பாக வந்து கடைபிடிக்கணும். அதிலும் குறிப்பாக மார்கழியில் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாளை இந்த நாளில் விரதம் இருந்து மனதார வழிபட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, எல்லா நாட்களிலும் நீங்கள் ஏகாதசி இருந்த பலனை வந்து அடைய முடியும். பெருமாளுடைய அருளை வந்து பெறுவதற்கு இந்த ஒரு எளிமையான முறை போதுங்க. இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அளவில்லாத பல நன்மைகள் தரக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடியது. இதை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய அமாவாசைக்கு அதாவது அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரக்கூடிய 11வது நாள் தான் வைகுண்ட ஏகாதசியை வந்து கொண்டாடுவாங்க. ஸோ ஏகாதசிகளிலேயே ரொம்பவே உயர்வான பலனை தரக்கூடியது தான் இந்த ஏகாதசி. நம்மளுடைய பாவங்கள் நீங்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்சம் தரக்கூடிய இந்த விரதத்தை இருப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயமும் கிடையாது. கண்டிப்பாக பெருமாளுடைய அருளாசி இருக்கக்கூடியவங்களால் மட்டும்தான் இந்த விரதத்தை வந்து இருக்கவும் முடியும். இந்த விரதத்தை மோட்ச ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏகாதசியில் விரதம் இருந்து கண் விழித்து பரமபத வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தா மோட்சத்திற்கு போகிறதுக்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இதை தான் நம்ம காலங்காலமாக வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டினுடைய சிறப்பான வருடத்தினுடைய துவக்கத்தில் january மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியானது வந்திருக்குங்க. january 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கு துவங்கி january 10ஆம் தேதி காலை 10:02 வரைக்கும் ஏகாதசி திதியானது இருக்குது. ஸோ இந்த தினத்தில் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மற்றொரு சிறப்பான ஒரு அம்சமாக தான் பார்க்கப்படுது. இதனால் இந்த நாளில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அற்புதமான விரத நாளாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் யாரெல்லாம் விரதம் இருக்க போறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உபவாசமாக இருக்கணுங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்திருந்து மறுநாள் காலையில் பாரணை செய்துட்டு பல வகையான காய்கறிகளை எல்லாம் சமைத்து உபவாசத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்துக்கணும். ஆனால் அன்னைக்கு மாலையில் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு தான் உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவும் செய்யணும், மறந்துடாதீங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை உங்களால் என்ன முடியுமோ அதை இல்லாதவர்களுக்கு தானமாக வந்து வழங்கி உதவி செய்யுங்க. இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும். அதாவது நம்முடைய உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடைந்தாலே நம்ம உயர்ந்த நிலையை வந்து அடைஞ்சிடலாம். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய விரதம் தான் ஏகாதசி விரதம். மோட்சத்தை பெற முடியும். இதை தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த விரதத்தை கண்டிப்பாக யாரெல்லாம் இருக்க போகிறீங்க அப்படின்றத நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இது போன்ற எளிமையான வழிபாட்டு முறைகள் ரொம்பவே உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக பல பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்களாம் தவறாமல் இந்த விரதத்தை வந்து இருங்க. பெருமாளுடைய ஆசியோட நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து போகும். ஸோ இது போல் வைகுண்ட ஏகாதசியிலுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி அன்பர்களுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக முதல்ல அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத இவங்க நல்லா வந்து புரிஞ்சு வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் அப்படின்றத நினைவில் வரக்கூடிய வகையில் வாழக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக தான் 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கு. இருப்பினும் கூட இந்த january மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னா, குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வீட்டு கட்டுமான பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிக அளவு செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட இருக்குது. மேலும் வீண் விரயங்கள் கூட ஒரு சிலருக்கு வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சம்பளத்திலேயே வந்து சரி கட்டுறதுக்கு எப்படி செய்யலாமோ அதை பாருங்கள். தேவையில்லாத கடன் அப்படிங்கிறது வாங்க வேண்டாம். ஏன்னா கடன் அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக உங்களுக்கு பிரச்சனைகளும் கூடவே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் நிதானமாக யோசித்து வந்து செயல்படணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து செழித்தவங்க. நிச்சயமாக வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் நல்ல முன்னுக்கு வந்துடலாம் அந்த டைமில். அதுவும் கோவில் கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் ரிஷபராசி என்பவர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். வாய்வு தொல்லைகள், நெஞ்சு வலிக்கக்கூடிய நிலை இதெல்லாம் இருக்குது. ஸோ உணவில் வந்து எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாமல் வெளி உணவுகளை எல்லாம் சாப்பிடாதீங்க. முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை, எளிமையான உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்குங்க, கவலை வேண்டாம். மேலும் சுப நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீடு ரொம்பவே களை கட்டி காணப்படும். ஆடம்பர செலவுகளை மட்டும் இந்த மாதத்தில் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும், நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதே போல் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு அத்தியாவசியத்துக்கு மட்டும் செலவு செய்யுங்க, பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காக திடீர் திடீரென வெளியூர் பயணங்கள் போக வேண்டியிருக்கும். இதனால் அலைச்சலும் இருக்கும், செலவுகளும் வந்து உங்களுக்கு இருக்கும்.
ஸோ கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கோங்க, இருக்க வேண்டிய ஒரு மாதம்தான். மேற்படிப்புக்காக முயற்சிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அரசின் மூலமாக கல்வி கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட்டப்படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மாணவர்களே நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த டைமில் செமஸ்டர் எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மார்க் இருக்குது. குறிப்பாக ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாற்றங்களானது கிடைக்கக்கூடிய மாதமாகவே இருக்குது. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்களும் வந்து பெருமாளை தரிசனம் செய்யுங்க. தொடர்ந்து பெருமாளை தரிசனம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல ரிஷபராசி என்பர்களாகிய நீங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏகாதசிக்கு அப்புறமா பார்க்க போறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காம ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.